அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் அதிகரித்து வரும் மரணங்கள், ஹவலியில் நடந்த சோக சம்பவம், மிக முக்கியமான நியூஸை பார்க்க போறோம். அடுத்து குவைத் டிரைவர்கள் எச்சரிக்கை, த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் வெளியிட்ட மிக முக்கியமான வீடியோ பார்க்க போறோம். அடுத்து பொது மன்னிப்புல ஊருக்கு போறவங்க சீக்கிரமா போயிடுங்க, ஏன்னா டிக்கெட் ரேட்லாம் ஏறிட்டு இருக்கு. அதுபோல ஜூன் 17ஆம் தேதி நைட்டு 12 மணிக்குள்ள குவைத்தை விட்டு எக்ஸிட் ஆகணும். ஏன்னா மிக முக்கியமான வீடியோவும் உள்ளது இந்த வீடியோவில். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோல இருக்கு. வீடியோ ஃபுல்லா பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமா இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். சமீப நாட்களாக பார்த்தீங்கன்னா மரணங்கள் குவைத்தில் அதிகரித்து வருவது பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. 2 நாள் முன்னாடி 2 பேர் தங்களின் உயிரை மாய்த்து கொண்டார்கள். இப்போ ஹவலி ஏரியாவில் ஒரு நபர் தனக்குத்தானே தீயை வைத்து மரணித்துள்ளார். கேட்கவே மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. இப்போ அவரது உடல் பார்த்தீங்கன்னா தடயவியல் பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டுள்ளது. வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிக்கிறது அவ்வளோ ஈஸியான வேலையே இல்லைங்க. தந்தை, தாய், மனைவி, குழந்தைகளை பிரிந்து பணம் என்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த பாலைவன பூமியில வந்து வெயில், குளிர், ருத்துபால கஷ்டப்படுறோம். தயவு செய்து வெளிநாடுகளில் வாழக்கூடிய நம்ம ஆளுங்க எந்த பிரச்சனை வந்தாலும் மன தைரியத்துடன் எதிர்த்து நில்லுங்கள். அதுபோல் அவங்க குடும்ப உறுப்பினர்கள் அவங்களுக்கு ஃபோன் பண்ணும்போது நல்ல விதமாக பேசுங்க. அவங்கள கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசாதீங்க. அடுத்த தகவல், குவைத் ரோடுகளில் தாறுமாறாக வாகனம் ஓட்டிய நபர்களையும் அவர்கள் பயன்படுத்திய வாகனத்தையும் த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் பறிமுதல் செய்து சக்ராபிற்கு அனுப்பியுள்ளது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இதுதாங்க அந்த வீடியோ. சில மூளை இல்லாத சைத்தான்கள் என்ன செய்கிறாங்கன்னா வாகனத்தை தாறுமாறாக ஓட்டுறதால பல வெளிநாட்டவரின் உயிருக்கு ஆபத்தாக உள்ளது. உங்கள் ஏரியாவில் யாராவது வாகனத்தை தாறுமாறாக ஓட்டினால் உடனே ஸ்கிரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு புகார் தெரிவிக்கலாம் என உள்துறை அமைச்சகம் கேட்டுக்கொண்டுள்ளது. அடுத்து நம்ம சப்ஸ்கிரைபர் சில கேள்வி கேட்டிருக்காங்க, அதற்கான விடையை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜாஃபர் ஷெரீப் ஜாஃபர் அவர் கேட்டிருக்காரு, ஆனால் குவைத்திலிருந்து சென்னைக்கு போகிறதுக்கு ஃப்ளைட் டிக்கெட் வர 6ஆம் மாதம் ரேட் குறையுமா, எவ்வளோ குறையும்னு கேட்டிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதம் தான் 6ஆம் மாதம், 20ஆம் தேதிக்கு பிறகு குறையுங்க. அதாவது பக்ரீத் பண்டிகைக்காக ரேட்லாம் வந்து ஏற்றி வச்சிருக்காங்க. 20ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் வர்றதா இருந்தால் ரேட் குறையும். அடுத்த சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருக்காரு, அகமது மசூத் கேட்டிருக்காரு, அஸ்ஸலாமு அலைக்கும் பாய், ஷூன் விசா டிரைவராக போனால் லைசன்ஸ் ரெனியூவல் ஆகுமா, ஹாதிம் விசா கேன்சல் பண்ணிட்டு போனா? அதாவது கேன்சல் ஹாதிம் விசா டிரைவர் வந்து கேன்சலில் போயிருக்காரு, போனால் ஷூன் விசால வரும்போது மறுபடியும் புதுசாக டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கணுமா இல்லை வந்து ரினியூவல் பண்ணால் போதுமான்னு கேட்டிருக்காரு. ரினியூவல் பண்ணால் போதுங்க, சரிங்களா? அதாவது நீங்கள் வந்து ஷூனில் டிரைவராக வரணும், டிரைவர் விசால வந்தால் நீங்கள் வந்து ரினியூவல் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்ப்போம். யார் பேர் பார்த்தீங்கன்னா பிரபாகரன். என்ன கேட்டிருக்காருன்னா, பாய் கானூனில் குவைத்லேருந்து இந்தியா செல்லும் போது ஒரிஜினல் பாஸ்போர்ட் மற்றும் டிக்கெட் இவை இரண்டும் இருந்தால் மட்டும் போதுமா, இக்காமா இல்லை என்னிடம், வேறு ஏதாவது வேண்டுமா பாய், சற்று தெரியப்படுத்தும் கேட்டிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா மார்ச் 17ஆம் தேதிக்கு முன்னாடி யார் யாருக்கெல்லாம் வந்து இக்காமா இல்லையோ அவங்க மட்டும் தாங்க போக முடியும். மார்ச் 17ஆம் தேதிக்கு பிறகு யாருக்கு வந்து இக்காமா இல்லையோ அவங்க வந்து இந்த கானூனில் போக முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 17ஆம் தேதியிலேருந்து ஜூன் 17க்குள்ள தான் டைம் கொடுத்துருக்காங்க. மார்ச் 17ஆம் தேதிக்கு முன்னாடி யார் யாருக்கு வந்து இக்காமா இல்லையோ அவங்க மட்டும் தான் போக முடியும். அடுத்தது பார்ப்போம்.
சிவா சிவான்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. வணக்கம் பாய், பாய்க்கு பாய்ன்னு போட்டிருக்காரு. விசா 20 to 18 மாற்றலாமா கேட்டிருக்காரு. இப்போதைக்கு மாற்ற முடியாதுங்க. ஏன்னா இப்போதைக்கு வந்து ரூல்ஸ் போடல. இந்த மாதிரி ரூல்ஸ் போடுவாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹாதிம் விசா டிரைவர் பார்த்தீங்கன்னா, ஹாதிம் விசா டிரைவர் ஹவுஸ் பாய் யாராக இருந்தாலும் அவங்க ஸ்பான்சர், அவங்க குவைத்திக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனி இருக்கும். அந்த கம்பெனிக்கு வந்து அவங்க மாற்றிக்கலாம். ஆனால் இப்போதைக்கு அந்த வந்து ரூல்ஸ் கிடையாது. அந்த கானூன் இப்போ போடலை. அடுத்தது பார்ப்போம். ஷாகுல் ஹமீத் ஒருத்தர் கேட்டிருக்காரு. அஸ்ஸலாமு அலைக்கும் பாய், தவறாக எண்ண வேண்டாம். இகாமா இல்லாதவர்கள் இந்த காணொலியில் செல்லும் போது எந்த விமானத்திலும் போகலாமா, இல்லை குறிப்பிட்ட விமானத்தில் தான் போக முடியுமா? கொஞ்சம் சொல்லுங்க பாய், அவசரம் கேட்டிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா எந்த ஃப்ளைட்டில் வேணாலும் போகலாங்க. நீங்கள் வந்து கானூனில் போகிற மாதிரியா இருந்தால் குறிப்பிட்ட ஃப்ளைட் மட்டும் கிடையாது, எந்த ஃப்ளைட்டில் வேணாலும் போகலாம். அடுத்து பார்ப்போம். ஷபானா கான் அவங்க கேட்டிருக்காங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் சார், நான் கானூனில் இந்தியாவுக்கு வந்துட்டேன். இப்போ குவைத் விசா எடுத்தாச்சு. மாஷா அல்லாஹ் எடுத்தாச்சா? பிசிசி மெடிக்கல் முடிஞ்சிருச்சு. சண்டே நான் குவைத்துக்கு போறேன் சார், ஏதாவது ப்ராப்ளம் வருமா? ரிப்ளை மீ சார் கேட்டிருக்காங்க. அதாவது விசா வந்துட்டா பிரச்சனை கிடையாதுங்க, எந்த ப்ராப்ளம் வராது. எல்லாம் முடிஞ்சதுல அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஸ்டாம்பிங் பண்ணும்போதே வந்து அவங்க கிளியராக வந்து பண்ணிடுவாங்க. இந்த விசா வந்து ஒரிஜினல் விசாவா வேலிட் விசாவா எல்லாம் தெரிஞ்சு தான் பண்ணுவாங்க. எல்லாம் முடிஞ்சா ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க, நீங்கள் வந்து குவைத்துக்கு போகலாம். ஆனால் இனிமேல் இப்போ பார்த்தீங்கன்னா ஜூன் 17ஆம் தேதிக்கு பிறகு தான் இனிமேல் வந்து விசாலாம் இஷ்யூ ஆகும் கானூனில் போகிறவங்களுக்கு. ஆனால் இவங்களுக்கு மாஷாலா விசா கிடச்சிருக்கு. அது எப்படி கிடைச்சது தெரில. ஓகே, அடுத்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு கேள்வி கேட்டிருந்தாருங்க. அதாவது கல்ஃப் ஏர்வேஸில் போகிறேன், அதில் வந்து 46 கிலோ லக்கேஜ் கொண்டு போகிறேன், 23 23 கொண்டு போகணும், அது வந்து எப்படி கொண்டு போகலாம் கேட்டிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் 23 23னா 23 பேக்கேஜ் தான் கட்டணும், 24 கட்டக்கூடாது. அப்படி கட்டினீங்கன்னா அந்த 1 கிலோ எடுக்க சொல்லுவாங்க. அதனால கட்டும்போது கரெக்டாக 23 23 கரெக்டாக கட்டுங்க. அதே போல் அந்த பாக்ஸுடைய அளவும் வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா பெரிய பாக்ஸ்லாம் அளவு கிடையாது. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், அது வந்து எவ்வளோ வந்து பாக்ஸ், அந்த கார்ட்டன் பாக்ஸ் வந்து எந்த சைஸில் கொண்டு போகலாம் சொல்லிட்டு அந்த பழைய வீடியோ செக் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம அலிபாய் வந்து ஒரு மிக முக்கியமான தகவல் சொல்றாரு. அதாவது பொது மன்னிப்புல போறாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதை இப்ப பாருங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. டிக்டாக் உறவுகளே, நண்பர்களே, சகோதரர்களே, பதிவு நாள் 31/5/2024. ஒரு முக்கியமான பதிவு, எல்லாருக்கும் எத்தி வைங்க. குவைத்தில் உள்ளவங்களுக்கு மட்டும் இந்த பதிவு என்ன அப்படின்னா, வருகிற 17/6/2024 அன்று இரவு 12 மணிக்கு முன்னாடி இந்த கானூன் முடியுது. அதனால் யாரெல்லாம் இந்தியாக்காரங்க பாஸ்போர்ட் செய்யாமல் இருக்கீங்களோ, நேராக சனிக்கிழமை வந்து, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை லீவு, சனிக்கிழமை வந்து பாஸ்போர்ட் செய்யுங்க. ஞாயிற்றுக்கிழமை ஒரே நாளில் உங்களுடைய பாஸ்போர்ட் கிடச்சிரும். ஞாயிற்றுக்கிழமை கிடச்சுன்னா திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை சீல் வச்சுட்டு ஊருக்கு போகலாம். டிக்கெட் ரேட்டும் அதிகமாக இருக்குது. யாரும் அலட்சியமாக இருந்துடாதீங்க. இது நல்ல வாய்ப்பு, பயன்படுத்தி கொள்ளுங்க. இது வந்து போகிறவங்க திரும்பி வரக்கூடிய வாய்ப்பு. பிங்கர் இல்லாமல் போகலாம் நீங்களாம், சரிங்களா? எவ்வளோதான் கூகி சொல்கிறேன், இன்னும் நிறைய பேர் இருக்காங்க.
ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகம்டா உடனே தொடர்பு கொள்ளுங்க. 65 67 07 27. என்றும் மக்கள் நல பணியில் அலிபாய். நன்றி.
அடுத்து வாங்க ஃப்ளைட் உடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்யப்படுகிறது. சென்னை டு குவைத் 12,700 ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை 111 குவைத் தினாருக்கு ஏர் இந்தியாவில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். திருச்சி டு குவைத் 13,600 ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி 83 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு குவைத் 12,700 ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு திருவனந்தபுரம் 86 குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் 59 குவைத் தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு 59 குவைத் தினாருக்கு ஃப்ளை துபாயில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு 271 ரூபாய் 20 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு 979 ரூபாய் 40 பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 23 தினார் 215 பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 22 தினார் 400 பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.